பாதையிலே நீங்கள் காட்டிய பாதையிலே ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் ஆயிரம் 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 அணி வகுப்போம் தோழர்களே அணி வகுப்போம் தோழர்களே
நமது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நாலாவது மாநாட்டின் செங்கொடியை மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய மூத்த தோழர் தோழர் நா. முருகன் அவர்கள் இப்பொழுது உயர்த்துவார்.
உயரட்டும் உயரட்டும் வானில் செங்கொடி உயரட்டும் வானில் செங்கொடி உயரட்டும் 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 வானில் செங்கொடி உயரட்டும் வானில் செங்கொடி உயரட்டும் தகரட்டும் தகரட்டும் நகரட்டும் நகரட்டும் ஏகாதிபத்தியம் தகரட்டும் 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 முதலாளித்துவம் தகரட்டும் Up, up, socialism. Up, up, socialism. Up, up, socialism. Up, up, socialism. Down bloody capitalism. Down bloody capitalism. உயரட்டும் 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 உயரட்டும். வானில் செங்கொடி உயரட்டும் வானில் செங்கொடி உயரட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமைக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில், மக்களுக்கான போராட்டத்தில், மக்களுக்கான போராட்டத்தில் இன்னும் இணைத்த தோழர்களே, இன்னும் இணைத்த தோழர்களே தோழர்களே, தியாகிகளே தோழர்களே, தியாகிகளே, உங்கள் கண்கள் வீர வணக்கம். உங்கள் கண்கள் வீர வணக்கம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். இருபத்தி நான்கு மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டில் மத வெறி சக்திகளை, மத வெறி சக்திகளை, சாதி வெறி சக்திகளை, சாதி வெறி சக்திகளை வேறறுக்க சபதம் ஏற்போம். வேறறுக்க சபதம் ஏற்போம். சிந்தாபாத் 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 சிந்தாபாத். மார்க்சிஸ்ட் பார்ட்டி சிந்தாபாத். மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத். இன்குலாப் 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 சிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
மாற்று காட்டிய வெளிச்சத்தில்,
மார்க்சிஸ்ட் காட்டிய வெளிச்சத்தில், லெனின் நடந்த பாதையிலே,
லெனின் நடந்த பாதையிலே, ஸ்டாலின் கட்டிய போர் முறையில்,
ஸ்டாலின் கட்டிய போர் முறையில், செங்கொடி ஏந்தி பிடித்திடுவோம்.
செங்கொடி ஏந்தி பிடித்திடுவோம். செங்கொடி ஏந்தி பிடித்திடுவோம்.
செங்கொடி ஏந்தி பிடித்திடுவோம்.
எத்தனை சக்திகள் தடுத்தாலும்,
எத்தனை சக்திகள் தடுத்தாலும், இறுதியில் வெற்றி அடைந்திடுவோம்.
இறுதியில் வெற்றி அடைந்திடுவோம். ஆலையில் உழைக்கும் கரங்களை பார்.
ஆலையில் உழைக்கும் கரங்களை பார்.
மண்ணில் உழைக்கும் கரங்களை பார்.
மண்ணில் உழைக்கும் கரங்களை பார்.
செங்கொடி பிடிக்கும் இந்த கரங்கள்,
செங்கொடி பிடிக்கும் இந்த கரங்கள், ஏகாதிபத்தியம் அழியும் வரை, மத வெறி அழியும் வரை,
ஏகாதிபத்தியம் அழியும் வரை, மத வெறி அழியும் வரை, மத வெறி அழியும் வரை,
மத வெறி அழியும் வரை,
பாசி சட்டத்தை ஒழியும் வரை,
பாசி சக்தி ஒழியும் வரை, தூக்கிய செங்கொடி இறக்காதே.
தூக்கிய செங்கொடி இறக்காதே. மாவோ காட்டிய வெளிச்சத்தில்,
மாவோ காட்டிய வெளிச்சத்தில், மாவோ காட்டிய வெளிச்சத்தில்,
மாவோ காட்டிய வெளிச்சத்தில், கோச்சி நடந்த பாதையிலே கோச்சி நடந்த பாதையிலே பிடல் காஸ்ட்ரோ காட்டிய பாதையிலே
கோசி நடந்த பாதையிலே கோசி நடந்த பாதையிலே பிடல் காஸ்ட்ரோ காட்டிய பாதையிலே
இருபத்தைந்து நாடுகள் வந்தாச்சு.
இருபத்தஞ்சு நாடுகள் வந்தாச்சு.
இடது பக்கம் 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 வந்தாச்சு.
இந்தியாவை நம்ம பக்கம்.
இந்தியாவை நம்ம பக்கம்.
இந்தியாவை நம்ம பக்கம்.
இந்தியாவை நம்ம பக்கம்.
கொண்டு வருவதற்கு போராட்டம்.
கொண்டு வருவதற்கு போராட்டம்.
செங்கோடி ஏந்திய போராட்டம்.
செங்கொடி ஏந்திய போராட்டம்.
செங்கோடி ஏந்திய போராட்டம்.
செங்கொடி ஏந்திய போராட்டம்.
சிக்காகோட வீதியிலே.
சிக்காகோட வீதியிலே.
தோழர் சிந்திய ரத்தம் அதில்.
தோழர் சிந்திய ரத்தம் அதில்.
தோய்த்தெடுத்த செங்கோடி காக்க.
தோய்த்தெடுத்த செங்கொடி காக்க.
தோய்த்தெடுத்த செங்கோடி காக்க.
தோய்த்தெடுத்த செங்கொடி காக்க.
உன்னப்பிராவும் வயலாரோ.
உன்னப்பிராவும் வயலாரோ.
வெண்மணி தியாகிகள் நாற்பத்தி நான்கு.
வெண்மணி தியாகிகள் நாற்பத்தி நான்கு.
களப்பால் குப்பு எரணியனும்.
களப்பா குப்பு இரணியனும்.
களப்பால் குப்பு எரணியனும்.
களப்பா குப்பு இரணியனும்.
சிக்கல் தோழர் பக்கிரியும்.
சிக்கல் தோழர் பக்கிரியும்.
தூக்கு மேடை தோழர் பாலு.
தூக்கு மேடை தோழர் பாலு.
தூக்கு மேடை தோழர் பாலு.
தூக்கு மேடை தோழர் பாலு.
அஞ்சான் நாகராவ்.
அஞ்சா நாகூராலும் கொடுத்த உயிர்கள் போதாதோ.
கொடுத்த உயிர்கள் போதாதோ. மூலக்கடை வீதியிலே.
மூலக்கடை வீதியிலே.
எங்கள் தோழர் வீட்டு சிந்தன்.
எங்கள் தோழர் பிபி சிந்தன்.
கொட்டிய குருதி போதாதோ.
கொட்டிய குருதி போதாதோ.
கையூர் தியாகிகளும்.
கையூர் தியாகிகளும்.
தெலுங்கானா தியாகிகளும்.
தெலுங்கானா தியாகிகளும்.
அங்க தோழர்கள் பல நூறும்.
வங்க தோழர் பதினோரும் கொடுத்த உயிர்கள் போதாதா.
கொடுத்த உயிர்கள் போதாதா. பல வெறிதான் தீராதா.
மத வெறிதான் தீராதா.
இன்னும் கொலைகள் விழும் முன்னே.
இன்னும் கொலைகள் விழும் முன்னே.
மோடி ஆட்சி வீழ்த்துவதற்கு.
மோடி ஆட்சியை வீழ்த்துவதற்கு.
சங்கிகள் ஆட்சியை வீழ்த்துவதற்கு.
சங்கிகள் ஆட்சியை வீழ்த்துவதற்கு.
செங்கோடியால் தான் முடியுங்க.
செங்கோடியால் தான் முடியுங்க.
மார்க்சிஸ்டால் தான் முடியுங்க.
மார்க்சிஸ்டால் தான் முடியுங்க.
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
புரட்சரித்தம்.